வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வு இன்று அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. ஜனவரியில் உள்ளூராட்சி சபை தேர்தலா அரசு எடுத்துள்ள நடவடிக்கை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்தவொரு சமூகத்தையும் அவர்களின் மத கலாச்சார அடிப்படையில் பாகுபாடு காட்டாது பிமல் ரட்நாயக்க கருத்து. அரிசி இறக்குமதிக்கு அமைச்சரவை அங்கீகாரம், முட்டை விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். பிள்ளையான் விரைவில் கைதாகும் சாத்தியம், சிஐடியில் ஸ்ரீலங்காவும் வாக்குமூலம். இன்று இந்தியா செல்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. வழங்கிய வாக்குறுதியை அடுத்து கைவிடப்பட்டது மன்னார் போராட்டம். முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் ஆலயம் ஒன்றிற்கு மக்கள் வழிபாட்டுக்கு செல்ல அனுமதி. முல்லைத்தீவில் கோர விபத்து, இரண்டு இளைஞர்கள் பரிதாபகரமாக சாவு. அடை மழையால் யாழ்ப்பாணத்தில் பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பது பேர் பாதிப்பு. யாழ்ப்பாணத்தில் வீடுகளுக்குள் புகுந்த வெள்ளம். உருவாகும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், பொதுமக்களுக்கு விசேட அறிவுறுத்தல். இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வு இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. அதன்படி நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து நாடாளுமன்றத்திற்கான பதிவுகளும் நேற்று இடம்பெற்றது. ஆரம்ப நிகழ்வு தொடர்பான ஒத்திகையும் நேற்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இன்று முதல் பணியாக புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறும். எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினரையும் சபாநாயகர் பதவிக்கு முன்மொழிவின் மூலம் நியமிக்கலாம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டால் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் சபாநாயகர் தெரிவு செய்யப்படுவார். சபாநாயகர் தெரிவின் பின்னர் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவி பிரமாணம் செய்து கொள்வதுடன் மரபின்படி அவர்கள் அனைவரும் கையெழுத்து ஆவணத்தில் கையெழுத்திடுவார்கள். குறித்த நடவடிக்கையின் முடிவில் சபை தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும். சபை மீண்டும் கூடிய பின்னர் முற்பகல் பதினொரு மணி முப்பது நிமிடம் அளவில் ஜனாதிபதி புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பார். ஏறக்குறைய இரண்டு வருடங்களாக நடத்தப்படாத உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்வரும் ஜனவரி மாதம் நடத்துவது தொடர்பில் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயர்தர பரீட்சை டிசம்பரில் நடைபெறவுள்ளதால் இந்த ஆண்டு தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்த பல வேட்பாளர்கள் பல்வேறு காரணங்களால் அரசியலிருந்து விலகியுள்ளதாகவும், சிலர் வெளிநாடு சென்றுள்ளதாகவும், இன்னும் சிலர் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையின் அடிப்படையில் அந்த தேர்தலுக்காக மீண்டும் வேட்புமனுக்களை அழைப்பதற்கான சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. எனினும் தேர்தலை உடனடியாக நடத்த தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றம் உத்தரவு வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எழுபத்தாறு ஆண்டுகளில் அனைத்து சமூகங்களும் தங்களது மத கலாச்சார வேறுபாடுகளை மறந்து ஒரே நாடாக வாக்களித்து பெரும்பான்மை ஆட்சியை தேர்ந்தெடுப்பது இதுவே முதல் முறையென்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்தவொரு சமூகத்தையும் அவர்களின் மத அல்லது கலாச்சார நடைமுறைகளின் அடிப்படையில் ஒருபோதும் பாகுபாடு காட்டாது. அது அரசாங்கத்தின் புத்தகங்களில் இல்லை என்றும் கூறினார். அமைச்சரவையில் முஸ்லிம் எம்பிக்கள் இல்லாத தொடர்பான விமர்சனங்கள் தொடர்பில் அமைச்சர் ரட்நாயக்க மேலும் தெரிவிக்கையில், பல முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏனைய சமூகங்களைச் சேர்ந்த பொதுமக்களால் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். கல்முனை, சம்மாந்துறை, வடமாகாணம் மற்றும் நுவரெலியா ஆகிய இடங்களில் நாங்கள் வெற்றி பெற்றோம். முதல் தடவையாக மாத்தறையில் முஸ்லிம் எம்பியும் குருநாகல் மாவட்டத்தில் முதன்முறையாக முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் வெற்றி பெற்றுள்ளார். கம்பகா மாவட்டத்திலும் இதே நிலைதான். கண்டி மாவட்டத்தில் இரண்டு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். இதற்கு முன்னர் ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினருக்கு வாக்களிக்காத மாவட்டங்களிலிருந்து முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள் என்பதும் தெளிவாகியுள்ளது. திகாமடுல்ல சம்மாந்துறை, கல்முனை, அக்கரைப்பற்று ஆகிய தொகுதிகளில் சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள் என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இந்த முடிவு வழங்கப்படுவதாக அமைச்சர் ரட்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். சுமார் எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி தொகையை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை குறிப்பிட்டார். அதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் குறித்த அரிசி தொகையை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனம் ஊடாக இறக்குமதி செய்து சதோஷ விற்பனை நிலையங்கள் மூலம் விநியோகிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது சந்தையில் நிலவுகின்ற அரிசி பற்றாக்குறைக்கு தீர்வு வழங்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூர் சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலை சடதியாக அதிகரித்துள்ளது. எதிர்காலத்தில் சில சமயங்களில் பெரிய வெங்காயத்தின் விலை அறுநூறு ரூபாய் வரை அதிகரிக்கலாம் என்று தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டினர். இதேவேளை மூலப்பொருட்களின் விலை அதிகரித்துள்ளதால் முட்டை விலையும் அதிகரித்து வருவதாக அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் முட்டையின் விலை உயர்வதை தடுக்க முட்டை உற்பத்தியாளர்களுக்கு அரசு சலுகைகளை வழங்க வேண்டும் என்றும் அதன் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்தார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் விரைவில் கைதாகக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்னிலையாகி ஐந்து மணி நேரம் வாக்குமூலம் வழங்கிய பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அங்கிருந்து வெளியேறினார். எனினும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவர் விரைவில் கைதாகக்கூடும் என்று கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. இதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க பயன்படுத்திய வாகனம் ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு எனது வாகன அனுமதி பத்திரத்தை வியாபாரிகளுக்கு கொடுக்கவில்லை. விபத்துக்கு உள்ளான இந்த வாகனத்தை சுஜீவ சேனசிங்கவிற்கு வழங்கியிருந்தேன். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வழங்கிய வாகனம் தொடர்பில் இன்று என்னை வாக்குமூலம் வழங்குமாறு கேட்டிருந்தனர். அதற்காக இன்று வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று வந்தேன் என்றும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ரணில் விக்ரமசிங்க மத்திய இந்தியாவில் உள்ள ஸ்ரீ சத்யஸ்ரீ வித்யா விஹார் உயர்கல்வி நிறுவனத்தில் விரிவுரையொன்றை நடத்தவுள்ளார். இந்த அமர்வு நாளை மாலை ஆறு மணிக்கு உயர்கல்வி நிறுவன மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் பங்கு பெற்றுதலுடன் இடம்பெறவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் முப்பதாம் தேதி நாடு திரும்பவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான சீன தூதர் ஹே ஜென்கோன் இலங்கையின் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரட்னசேகரவை சந்தித்தார். திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இந்த சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. இதன்போது இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முன்னெடுக்கப்படக்கூடிய வேலை திட்டங்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கைக்கு தொடர்ச்சியான ஆதரவை வெளிப்படுத்தும் வகையில் சீனாவினால் கிழக்கு மாகாணத்திற்கு எட்டு மில்லியன் ரூபாய் நிதி இந்த சந்திப்பின் போது வழங்கப்பட்டது. இதேவேளை வடக்கு மாகாண மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கு உதவும் வகையில் சீன அரசால் பனிரெண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான காசோலை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனிடம் இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி ஜென்கோங் நேற்று கையளித்தார். வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று காலை இலங்கைக்கான சீன தூதர் சந்தித்த பின்னர் இந்த காசோலையை கையளித்தார். வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்ட நாகலிங்கம் வேதநாயகனுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்த இலங்கைக்கான சீன தூதுவர் இந்த பிரதேசத்தின் அபிவிருத்திக்கு தமது பங்களிப்பு இருக்கும் என்று உறுதியளித்துள்ளார். மன்னார் பொது வைத்தியசாலையில் மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த தாய் மற்றும் சிசுவின் மரணத்திற்கு நீதி கோரி மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் இரவு எட்டு மணியளவில் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. எனினும் இரு அரசியல் கட்சிகளின் முன்னாள் பாராளுமன்ற வேட்பாளர்கள் இருவர் மக்களின் போராட்டத்தை தமது அரசியல் நாடகமாக வழிநடத்திச் சென்ற நிலையில் அங்கு சலசலப்பு ஏற்பட்டதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். தாயின் மரணத்திற்கு நீதி வழங்க வேண்டும், தவறு செய்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், வைத்தியசாலை நிர்வாகம் மாற்றப்பட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அமைதியான முறையில் போராட்டம் இடம்பெற்றது. போராட்டத்தின் போது பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்ட நிலையில் வைத்தியசாலைக்குள் போராட்டக்காரர்கள் நுழைய முற்பட்ட நிலையில் கலவரம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டது. இதன் காரணமாக கலகமடக்கும் போலீசாரும் விசேட அதிரடி படையினரும் வரவழைக்கப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையிலான குழுவினர் இறந்த பெண்ணின் பெற்றோரிடம் கலந்துரையாடிய போதும் சுமூகமான நிலை ஏற்படவில்லை. போராட்டக்காரர்கள் தொடர்ந்தும் கொட்டும் மழையில் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக இருந்து வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்நிலையிலேயே மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரினால் நியமிக்கப்பட்ட விசேட குழுவின் பிரதிநிதிகள் அடங்கலாக உயிரிழந்த பெண்ணின் தாய் மற்றும் உறவினர்கள், சட்டத்தரணிகள், மத தலைவர்கள் உள்ளடக்கிய விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்நிலையில் மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரினால் நியமிக்கப்பட்ட குழுவின் இரண்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் மாகாண பணிப்பாளர் தனது விசாரணை குழுவை நியமித்து மூன்று நாட்களில் தமது விசாரணை முடிப்பதாகவும் வாக்குறுதி வழங்கியுள்ளார். இந்த விடயங்களின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வைத்தியர்கள் உள்ளடங்கலாக அனைவருக்கும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாகாண பணிப்பாளர் எழுத்து மூலம் உத்தரவாதம் வழங்கினார். இந்நிலையில் குறித்த உத்தரவாதத்தை ஏற்றுக்கொண்டு உயிரிழந்த பெண்ணின் தாய் மற்றும் உறவினர்கள் அங்கிருந்து சென்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் ஆலயம் ஒன்றிற்கு மக்கள் வழிபாட்டுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கே மக்கள் செல்ல நேற்று அனுமதி வழங்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கடந்த ஆட்சியின் போது உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள இந்த ஆலயம் உட்பட ஆறு ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று முதல் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு தினந்தோறும் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த ஆலயத்திற்கு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பாதையூடாக செல்ல முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் மல்லாவி வன்னி விளாங்குளம் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார். மாங்குளத்திலிருந்து மல்லாவி நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளும் மல்லாவி பகுதியிலிருந்து மாங்குளம் நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதாலேயே இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வன்னி விளாங்குளம் பகுதியைச் சேர்ந்த சந்திரன் விதுஷன் என்ற இருபது வயது இளைஞனும் மாங்குளம் புதிய குளனி பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் விதுஷன் என்ற இருபது வயது இளைஞரும் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற மழை அனர்த்தம் காரணமாக யாழ்ப்பாணத்தில் பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். அந்த வகையில் சாவகச்சேரி பிரதேசியாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே முன்னூற்று பதினைந்து கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவரும், ஜே முன்னூற்று இருபத்தெட்டு கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் இரண்டு வீடுகள் சேதமடைந்துள்ளன. அத்துடன் ஊர்காவத்துறை பிரதேசியாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே ஐம்பத்தாறு கிராம சேவகர் பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. பருத்தித்துறை பிரதேச பிரிவுக்குட்பட்ட மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதேவேளை யாழ்ப்பாணம் குருநகர் தொடர்மாடிக்கு அருகாமையில் உள்ள வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் மக்கள் மிகவும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளார்கள். அண்ணளவாக அறுபது வீடுகளுக்குள் இவ்வாறு வெள்ள நீர் புகுந்துள்ளதால் அவர்கள் உறவினர்களது வீடுகளுக்கு இடம்பெற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது வெள்ள நீர் வடிந்தோடிக் கொண்டிருப்பதாகவும் இருப்பினும் வெள்ளம் புகுந்த பல வீடுகளில் மக்கள் வசிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவை அண்மித்து எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த இரு நாட்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகலாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது தொடர்பில் கடற்தொழிலாளர்கள் மற்றும் வடக்கு கிழக்கு மாகாண மக்களை அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களிலும் இன்று நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படுகின்ற ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். நாட்டில் தற்போது நிலவுகின்ற சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலி, களுத்துறை, கேகாலை, குருநாகல் மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலையை கருத்தில் கொண்டு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.